ஆண்டவரே, உண்மையினால் எங்களை அர்ச்சித்தருளும், உமது வார்த்தையே உண்மை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மகதலா மரியாவினுடைய விழாவை அன்னையாம் திரு அவை பெருமகிழ்வோடு கொண்டாடி மகிழ்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் நற்செய்தி நூல்களிலும் நாம் ஆழமாக பார்க்கிற போது மரியா என்று பலரை நற்செய்தி நூல் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. புனித பவுலின் கடிதத்திலும் சரி, புதிய ஏற்பாட்டு நூல்கள் எல்லாவற்றிலும் மரியா என்கிற பெயர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. முதலிலே அன்னை மரியா, இயேசுவின் தாயும் இறைவனின் தாயுமான அன்னை மரியாளுடைய பெயர் அதிகமான புதிய ஏற்பாட்டு நூல்களிலே பார்க்கப்படுகிறது. இரண்டாவது மரிய மகதலா, அவருடைய பெயரும் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்தது மார்த்தா, லாசர் இவருடைய சகோதரி மரியா, இவருடைய பெயர் இருக்கிறது. யாக்கோபின் அன்னை மரியா, மார்க் எழுதிய நற்செய்தி 15வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதுபோல கிளியோபாவினுடைய மனைவி மரியா, அதுபோலவே ஜான் மார்க், யோவான் மார்க் அவருடைய அன்னை மரியா, திருத்துதர் பணிகள் புத்தகம் 12வது அதிகாரத்திலே அவரை பற்றிய விளக்கங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி மரியா மரியா என்று பல இடங்களில் மரியா என்கிற பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் மிகவும் முக்கியத்துவம் பெறுவது அன்னை மரியாளுடைய பெயர். அன்னை மரியாள் அவருக்கு பிறகு அதிகமான முக்கியத்துவம் பெறுகிற மரியாள் என்கிற பெயர் யாரை குறிக்கிறது என்று பார்த்தால் இன்றைக்கு விழா கொண்டாடுகிற மகதலா மரியாவை குறிக்கிறது. இந்த இருவருக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன? இருவருக்கும் இருக்கிற ஒற்றுமையும் வேறுபாடும் என்ன என்று பார்க்கிற போது, மீட்பின் செய்தி, மீட்பர் இந்த உலகிற்கு வருகிறார் என்ற செய்தி யாருக்கு முதல் முதலாக கொடுக்கப்பட்டது? அன்னை மரியாளுக்கு. அன்னை மரியாள் மாசு மறு அற்றவர், தூயவர், தூய இதயத்தோடு ஆண்டவரை எதிர்நோக்கி இருந்தார். ஜபத்திலும் தவத்திலும் அவர் தொடர்ந்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்ததால இந்த இல்லிடத்தை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். ஆனா அதற்கு எதிர்ப்பதமாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவள்தான் மகதலா மரியாள். இயேசுனுடைய பிறப்பு செய்தி, மீட்பரின் வருகைக்கான முதல் செய்தி அன்னை மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது போல, இந்த மீட்பர் உயிர்த்தார் என்கிற செய்தி மரிய மகதலாளுக்கு முதன் முதலாக அறிவிக்கப்படுகிறது. இன்றைய நற்செய்தியில நாம் அதைத்தான் பார்க்கிறோம். என்ன ஒற்றுமை? இருவருக்கும் மீட்பின் செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்ன வித்தியாசம்? அன்னை மரியாள் மாசு மறுவற்றவர். இந்த மகதலா மரியாள் பாவம் செய்திருந்தாலும் இறைவனுடைய செய்தியை முதல் முதலாக பெறுகிறாள். இதுதான் இந்த விழாவினுடைய ஒரு முத்தாய்ப்பாக கருதப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரிய மகதலா இவரை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது, எவ்வாறு புரிந்து கொள்வது என்று பார்க்கிற போது நற்செய்தி நூல்கள் அதற்கான விடையை நமக்கு கொடுக்கிறது. ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்வதற்கான விளக்கங்களை நற்செய்தி நூல்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 2 இயேசுனுடைய பெண் சீடர்களை பற்றி லூக்கா இங்கு விவரித்து கூறுகிறார். அதிலே நாம் வாசிக்கிறோம். 8வது அதிகாரம் லூக்கா எழுதிய நற்செய்தி இறை வார்த்தை 2 நாம் வாசிக்கிறோம். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும் 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? மகதலா மரியாவிடத்திலே 7 பேயை ஆண்டவர் ஓட்டியிருக்கிறார். எனவே அதனுடைய தாக்கத்தினால், இறைவன் செய்த அந்த அற்புத செயலினால் இந்த மகதலா மரியா இயேசுவை தொடர்ந்து பின்தொடர்ந்தார். அவர் எங்கு சென்றாலும் அவரோடு சென்றார். அதனால தான் இயேசுவின் பெண் சீடர்களில் ஒருவராக அவர் போற்றப்படுகிறார். இரண்டாவது, எங்கே அவரை பற்றி அதிகமான தெளிவு கிடைக்கிறது என்றால், லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7 இறைவார்த்தை 36 50 வரைக்கும் இருக்கிற இறைவார்த்தை நாம் வாசித்து பார்க்கிற போது நமக்கு கிடைக்கிற உண்மை. பரிசேயருடைய இல்லத்திற்கு இயேசு அழைக்கப்படுகிறார். அங்கே ஒரு பெண் அவரது கால்மாட்டிலே அமர்ந்து கொண்டு நறுமண தைலத்தை அவரது பாதங்களிலே பூசி கூந்தலால் துடைத்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வில் வருகிற பெண் மகதலா மரியாவாக இருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் ஒரு சாரர் சொல்லுகிறார்கள். இன்னொரு சாரர் அது மகதலா மரியாவாக இருக்க வாய்ப்பில்லை, அதற்கான போதிய சான்றுகள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் அந்த பெண்ணுடைய செயல் பாராட்டப்படுகிறது. அதே நற்செய்தியினுடைய இறுதியிலே நாம் பார்க்கிறோம், 47, 48வது இறை வார்த்தையில, ஆகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுபவர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவார் என்றார்.
ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, அதிகமாக இயேசு இவரை மன்னித்திருக்கிறார், இவரை குணப்படுத்தி இருக்கிறார். அதனால மரிய மகதலாவும் அதிகமாக இயேசுவை அன்பு செய்கிறார் என்று நற்செய்தி நூல்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இன்னும் ஆழமாக பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை பயணத்தின் இறுதி கட்டம் வரை அவரை இந்த மகதலா மரியா பின்தொடர்ந்தார் என்பதற்கான சான்றுகளும் நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்க பார்க்கிறோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 27 இறைவார்த்தை 56 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர்களிடையே மகதலா மரியாவும் யாக்கோபு யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும் செபதேயுவின் மக்களுடைய தாயும் இருந்தார்கள். பாருங்க அன்பார்ந்தவர்களே, இயேசு இவருக்கு ஆற்றிய அற்புதத்தின் நன்றிக்கடனாக தன்னுடைய அன்பு சீடர்கள் எல்லாம் இயேசு பாடுபடுகிற போது ஓடி போகிறார்கள். ஆனால் இந்த பெண் கடைசி வரையும் ஆண்டவரோடு பயணிக்கிறாள். அதே விளக்கத்தை நாம் மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தை 40 பார்க்கிறோம். பெண்கள் சிலரும் தொலைவு நின்று உற்று நோக்கி கொண்டிருந்தனர். அவர்கள் மரிய மகதலா, மகதலா மரியாவும் சின்ன யாக்கோபு யோசி ஆகியோரின் தாயாகிய மரியாவும் சலோமி என்பவரும் ஆவர். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இயேசு செய்த அற்புதத்தினால, இயேசுவின் மீது அவர் கொண்ட தாகத்தினால், அன்பினால கடைசி வரைக்கும் இயேசுவை அவர் தொடர்ந்து செல்லுகிறார். இதுதான் மகதலா மரியா இயேசுவின் மீது வைத்த அன்பினுடைய வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல அன்பார்ந்தவர்களே, இறுதி கட்டம் வரை இயேசுனுடைய உடலை சிலுவையிலே நீண்ட நேரம் இருப்பது சரியல்ல என்று அவருடைய உடலை யோசேப்பு பெற்று அவருடைய முறைப்படி நல்லடக்கம் செய்வதற்காக அவருடைய உடலை எடுத்து வருகிறார்கள். அப்ப என்ன பண்றாங்க? மார்க் எழுதிய நற்செய்தி 15:47 நாம் வாசிக்கிறோம். அவரை எங்கே வைத்தனர் என்பதை மகதலா மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். சிலுவையின் அடியில் மட்டும் இல்ல, இயேசுனுடைய உடலை எடுத்து கொண்டு போய் எங்கே அடக்கம் செய்கிறார்கள், எப்படி அடக்கம் செய்கிறார்கள் என்பதை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். இன்னும் லூக்கா நற்செய்தியில் நம்ம வாசித்தோம் என்றால் இன்னும் ஆழமான விவரங்கள் நமக்கு புலப்படும். லூக்கா எழுதிய நற்செய்தி 23வது அதிகாரம் இறைவார்த்தை 55 நாம் வாசிக்கிறோம். கலிலேயாவிலிருந்து அவரோடு வந்திருந்த பெண்கள் பின்தொடர்ந்து சென்று கல்லறையை கண்டார்கள். அவருடைய உடலை வைத்த விதத்தை பார்த்துவிட்டு சென்றார்கள். அப்ப என்ன புலப்படுகிறது? மரிய மகதலா இயேசுவை எவ்வாறு கல்லறையிலே அடக்கம் செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறாள்.
ஒரு யூத ஆணை சரியான முறையிலே அடக்கம் செய்ய 40 நாட்கள் தேவை என்பதை நாம் பழைய ஏற்பாட்டு நூலிலே வாசிக்க கேட்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன இதிலிருந்து புரிகிறது? மரிய மகதலால் பார்க்கிறாள், இயேசுவினுடைய உடலுக்கு தரப்பட வேண்டிய தகுந்த மரியாதை கொடுக்கப்படாததை பார்த்து அவள் ஓடி வருகிறாள். எப்போது? விடிந்ததும் விடியாதுமான விடியற் காலையிலே அவர் நறுமண தைலத்தை, நறுமண பொருட்களை எடுத்துக்கொண்டு கல்லறைக்கு ஓடி வருவதை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பாருங்க, சீடர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு ஆசை, ஒரு பாசம், ஒரு அன்பு இந்த பெண்ணிடத்திலே நாம் காணுகிறோம். இயேசுனுடைய உடலை எங்கே வைத்தனர் என்று சொல்லுங்கள், நான் தூக்கி செல்வேன் என்று சொல்லுகிற தைரியம் இந்த பெண்ணுக்கு இருக்கிறது என்றால், இந்த பெண் இயேசுவை எவ்வளவுக்கு அதிகமாய் அன்பு செய்திருக்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, அப்ப இயேசு பாடுபடுறார், மரிக்கிறார், சிலுவையில அறையப்படுகிறார், அடக்கம் செய்யப்படுகிறார். அதற்கு பின் சீடர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது என்று நாம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதனுடைய இறுதி பகுதியிலே நாம் பார்த்தோம் என்றால், எம்மாவூர் சீடர்கள், எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு சீடர்கள் இருவர் பயணப்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை நாம் கவனமாக பார்க்க அழைக்கப்படுகிறோம். அவர் இஸ்ரவேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள். இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு 3 நாட்கள் ஆகின்றன. எல்லாமே முடிந்து விட்டது. இயேசுவின் வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லாமல் தளர்ச்சி அடைந்தவர்களாய், நம்பிக்கை குன்றியவர்களாய் இயேசுவோடு இருந்த சீடர்கள் அவரை விட்டு தூர போகிறார்கள். ஆனா இந்த மரிய மகதலா இயேசுவை பின்தொடர்ந்தது மட்டுமல்ல, இறுதி வரை அவரை பின்தொடர்கிறாள். நம்பிக்கையோடு அந்த கல்லறைக்கு வருகிறாள். எல்லாரும் எல்லாம் முடிந்தது, இத்தோடு எல்லாம் நிறைவடைந்தது என்று எண்ணுகிற தருணத்திலே நம்பிக்கையின் ஒளியை அவர் கண்டாள். அதனால தான் இயேசுடைய உயிர்ப்பு செய்தி முதல் முதலாக இந்த மரிய மகதலாளுக்கு அறிவிக்கப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். யாருடைய குற்றங்கள் அதிகமாக மன்னிக்கப்படுகிறதோ அவர்கள் அதிகமாக கடவுளை அன்பு செய்கிறார்கள். நம்ம நிறைய வியந்து பார்க்கிற ஒரு விஷயம், பங்கு தலங்களிலே புதிதாக திருமுழுக்கு பெற்று மற்ற மதங்களிலிருந்து மற்ற சபைகளிலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறுகிறவருடைய ஆர்வம் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக?
அதிகமாக அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வதனால அது அவருடைய செயல்களில் வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பை, இரக்கத்தை நாம் குழந்தை பருவத்திலிருந்தே சுவைத்து கொண்டிருக்கிறோம். நாம் நினைக்கலாம், நான் இவ்வளவு பெரிய பாவியா இருக்கிறேன், நான் இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருக்கிறேன், இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறேன், கடவுள் என்னை மன்னிப்பாரா, கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வாரா? அதற்கான விடையாக அமைவதுதான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற மரிய மகதலாளுடைய விழா. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னும் ஆழமாக இறை வார்த்தையை நாம் பார்க்கிற போது இறைவன் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆழமான கருத்து செக்கரியா புத்தகம் 7வது அதிகாரம் இறைவார்த்தை 11, 12 நாம் வாசிக்கிறோம். ஆனால் அவர்களோ அதற்கு செவி கொடுக்க மறுத்தார்கள், இறுகிய மனதுடன் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள், தங்கள் காதுகளை பொத்திக் கொண்டார்கள். கடினமான இதயத்தோடு நாம் இருந்து ஆண்டவரை விலகிச் செல்ல போகிறோமா? அல்லது படைகளின் ஆண்டவர் தம் ஆவியால் முன்னைய இறைவாக்கினர்கள் வழியாக அனுப்பியிருந்த திருச்சட்டத்தையும் வாக்குறுதிகளையும் கேட்டுவிட்டதாகவும் பாறை போல தங்களுடைய இதயத்தை கடினப்படுத்தி கொண்டவர்களாகவும் இஸ்ரேல் மக்களை செக்கரியா இனம் கொள்ளுகிறார். அப்படி கடினமான இதயம் கொண்டவர்களாக இருந்தாலும் மீண்டும் கடவுளிடம் திரும்பி வருகிற போது கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், நம்மை ஆசிர்வதிக்கிறார், ஏராளமான இறை இரக்கத்தை நம்மிலே பொழிகிறார், மீண்டும் புதிய நிலைக்கு நம்மை அழைத்து செல்கிறார். அதனால தான் மரிய மகதலாள் எல்லா திருத்தூதர்களின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். அன்னை மரியாளுக்கு அடுத்தது சிறப்பாக போற்றப்படுகிற பெண்களில் இவரும் ஒருவராக மாறுகிறார். கடவுள் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அந்த வாய்ப்பை சரியாக நாம் பயன்படுத்தி கொள்கிற போது மகதலா மரியா வாழ்விலே நடந்த அத்துணை அற்புதங்களும் அதிசயங்களும் நம்முடைய வாழ்விலும் நடக்கும். அதற்கு நாம் கெட்டியாக இறைவனை பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். அப்படி வாழ இறையருள் வேண்டி தொடர்ந்து இந்த பலியிலே நாம் ஜெபிப்போம்.